கர்த்தர் உன்னை தினமும் தேடுகிறார் என்ற தலைப்பில் அதிகமாக தியானித்து வருகிறோம். இன்று கர்த்தருடைய வார்த்தையை தியானிப்போம். தேவனுடைய வழி உத்தமமானது, கர்த்தருடைய வசனம் புடமிடப்பட்டது, தம்மை நம்புகிற அனைவருக்கும் அவர் கேடயமாக இருக்கிறார். தம்மை நம்புகிற அனைவருக்கும் அவர் கேடயமாக இருக்கிறார் என்றுதான் இது முக்கியமான ஒரு வார்த்தை. எப்படி அதை நம்புகிறவர்களுக்கு அவர் மிகவும் கேடயமாக இருக்கிறார் என்றால், அவருடைய வார்த்தை, கிறிஸ்துவும் வார்த்தையும் ஒன்றே. அவருடைய வார்த்தையில் நீங்கள் நிலைத்திருந்தால், அந்த நம்பிக்கையான வார்த்தை, அவர் என்னை ரட்சித்திருக்கிறார், அவர் எனக்குள்ளே இருக்கிறார், அவர் என்னை விட்டு விலக மாட்டார், அவர் என்னோடு கூட இருக்கிறார், அவர் எனக்கு என்னுடைய நோய்களெல்லாம் நீக்கி எனக்கு ஐஸ்வர்யத்தை தருகிற தேவன் என்னோடு கூட இருக்கிறார், நோய்களை நீக்கி சுகத்தை தருகிற தேவன் என்னோடு கூட இருக்கிறார். இப்படிப்பட்ட வார்த்தைகளை நீங்கள் தினமும் சொல்ல வேண்டும். பைபிளில் இருக்கிற அனைத்து வாக்குத்தத்தங்களை எடுத்து நீங்கள் ஒவ்வொரு நாளும் அறிக்கை செய்யும் பொழுது, அப்படிப்பட்ட அறிக்கை செய்யும் பொழுதுதான் தேவன் உங்களோடு உலாவி அவர் என்ன செய்கிறார்? அன் அவர் அஹ், தேவனுடைய வழி உத்தமமானது, அவருடைய வசனம் புடமிடப்பட்டது, அவர் அனைவருக்கும் அவர் கேடயமா இருக்கிறார். இந்த மாதிரி வார்த்தை தம்மை நம்புகிற அனைவருக்கும், தம்மை நம்புகிறன்னா எப்படி? அவருடைய வார்த்தையை நம்புகிறவங்க. அந்த வார்த்தையை நம்பிக்கை வைக்கும் பொழுது தான் கிறிஸ்து, கிறிஸ்து வார்த்தை ஒன்று, ஏற்கனவே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அந்த மாதிரி இந்த வார்த்தையை நீங்கள் வைக்கும் பொழுது அனைவருக்கும், யாரெல்லாம் அந்த தேவன் என்னோடு கூட இருக்கிறார் என்று மனதார நினைக்கும் பொழுது, அவர் என்னை விட்டு விலக மாட்டார் என்று அந்த அந்த வாக்கை பிடித்து கொள்ளும்போது, அவர் உங்களுக்கு கேடயமாக இருந்து எல்லா வல்ல இறைவன் உங்களோடு கூட இருந்து எல்லா காரியத்தையும் நடக்கிற தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். இப்படிப்பட்ட வார்த்தை பற்றி கொள்ளுங்கள். தேவன் உங்களோடு கூட இருந்து எல்லா காரியமும் நடப்பி நடப்பிக்கிற வல்லவர். ஒரு நாளும் உங்களை கைவிட மாட்டார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.